உலகெங்கும் பாளுநியர்களுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரம்பு பண்ணியில இருக்கும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துக்கிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பண்ண தரப்போது தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம் கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூற்றி முப்பத்தி ஐந்து நாட்கள் எந்த மாதிரி பலனெல்லாம் இந்த சனி பகவான் கொடுக்க போகிறோம் அந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இது முக் முழுக்க முழுக்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாதுன்றது டீட்டெயிலான வீடியோ நல்லா பாருங்க ஏன்னா கடகராசி என்பர்களுக்கு அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு அதனால ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துல இருக்கீங்க இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவான் நேர்கதில இருக்க போறாரு அப்ப இந்த நேர்கதியில இருக்கும்போது அஷ்டம ராசில நேர்கதியில இருக்காரு அது மட்டும் இல்லாம இந்த கடகராசிக்கு எப்பவுமே இந்த அஷ்டம ராசின்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா மூலத்திரிகோணம் பலம் பெற்று ஆட்சி வலுப்பெற்று சனி பகவான் இருக்கிறதுனால எப்பவுமே பிரச்சனைகள் கண்டிப்பா இந்த அஷ்டம அஷ்டம சனி காலகட்டத்தில் நிறைய கடகராசி என்பது அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்ப அந்த காலகட்டத்தை எதை செய்யலாம் அப்படின்றத மட்டும் டீட்டெயிலா பார்க்க போறோம் ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம் பூச நட்சத்திரம் மற்றும் ஆயில நட்சத்திரம் கொண்டவர்கள் இந்த கடகராசி இந்த கடகராசி என்பர்களுக்கு எப்பவுமே நம்ம வீடியோல பல வீடியோல சொல்லிட்டே வரோம் உங்களுடைய அன்பு அரவணைப்பு உங்களுடைய கொடுக்கக்கூடிய திறமை அதாவது மற்றவங்களை ஊக்குவிக்கக்கூடிய திறமை மற்றவங்களுக்கு உதவக்கூடிய திறமைதான் உங்களை பாதுகாத்துட்டு இருக்கு உண்மையிலே அஷ்டம சனி காலகட்டத்துல மற்ற ராசிகள் பெற்ற கஷ்டங்களை விட ராசி என்பதும் ரொம்ப கம்மியா தான் என்ன சார் இப்படி சொல்றீங்க இதுலயே எங்களால தாங்க முடியல இவ்வளவு பிரச்சனை சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில நான் இந்த ரெண்டு வருஷம் மாதிரி வாழ்க்கையில நான் படாத பாடு எதுவுமே கிடையாது பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு துரோகங்கள் ஏற்பட்டிருக்கு அந்த துரோகம் எப்படி இருக்குன்னா கணவன் மனைவினால ஏற்படக்கூடிய துரோகங்கள் அதிகமா நடந்திருக்கு அதனால என் வாழ்க்கையே போயிடுச்சு சார் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல என் கணவர் இப்படி பண்ணுவாரு கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல என் மனைவி இப்படி பண்ணுவாங்கன்னு இந்த மாதிரி துரோகத்தை கடந்துதான் வந்திருக்கீங்க அதுல எந்த டவுட்டும் கிடையாது காரணம் கேட்டீங்கன்னா அந்த அஷ்டம சனி காலகட்டத்துல உங்களுடைய நிலைமை என்ன உங்க கூட இருக்கவங்க எந்த மாதிரி இருக்காங்கன்றத இந்த சனி பவனை எப்பவுமே எடுத்து உடைச்சிட்டு போயிடுவார் அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதா நடந்திருக்கு இவங்க கூட வாழ்க்கையை நீண்ட நாளா வாழ்ந்துட்டு இருந்தேன் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க அதுல பிரச்சனை எல்லாம் சந்திச்சிருப்பீங்க அதுல இருந்து விடிவு காலத்தை கண்டிப்பா அந்த சனி பவான் குடுத்திருக்காரு நன்மை செஞ்சிருக்காரு நம்புவங்க அதனால அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் இருக்கு சனி பவான் நேர்கதியில வருகின்ற நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வராது அதுல இருந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அந்த அந்த கோர்ட்டு கேஸு இல்ல ஏதாவது பிரச்சனைகள் வில்லங்கங்கள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி செய்ய போறாரு அதுல எந்த டவுட்டும் கிடையாது அதே போல நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கீங்க வேலை இல்லாம இருக்க சார் நான் பழைய மாதிரி ட்ரை பண்றேன் நடக்க மாட்டேங்குது கண்டிப்பா அஷ்டமஸ்தானத்துல சனி பகவான் வரக்கூடிய அடுத்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் இருக்காதான் போறாரு அது வரைக்கும் நடக்காது அப்ப நீங்க என்ன பண்ணணும் இருக்கிற வேலையை அக்செப்ட் பண்ணிக்கங்க கிடைக்கிற சம்பளத்துக்கு போயிடுங்க என்ன சார் நான் பண்றது லோன் கட்டணும் இஎம்ஐ கட்டணும் எல்லாருக்கும் இந்த மாதிரி கமிட்மெண்ட் இருக்கு ஆனா கடகராசியா இருக்கீங்க நீங்க அதனால உங்களுக்கு இப்ப வேலை வாய்ப்புல ஒரு சுணக்கம் இருக்கும் உங்களுக்கு வேலை கம்மி சம்பளத்தை தான் கூடுவாங்க அங்க ஒரு மனம் வருத்தத்தை இந்த சனி பகவான் கொடுக்க தான் போறாரு ஆனா அதை எடுத்துக்கோங்க லேட் பண்ணாதீங்க லேட் பண்ண லேட் பண்ணாங்கன்னா மூணு மாசம் நாலு மாசம் அஞ்சு மாசம் வேலை இல்லாமல் நீங்க மன ரீதியாவும் பாதிக்கப்படுவீங்க பொருளாதார ரீதியாவும் பாதிக்கப்படுவீங்க அதனால கிடைக்கக்கூடிய வேலை வாய்ப்பை எடுத்துக்கோங்க அது கண்டிப்பா நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றம் அங்கேயும் கிடைக்கும் ஏன்னா உங்களுடைய திறமை அவங்களுக்கு தெரியாது உங்களுடைய உழைப்பு தெரியாது உங்களுடைய ஆசிர்வாதம் தெரியாது அதனால அவங்களுக்கு இப்ப உங்களுக்கு உங்களை பார்க்கும்போது என்ன தெரியும் ஏன் இவங்களுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்குன்ற ஒரு எண்ணங்கள் தான் வரும் அந்த மாதிரி இருக்கு எனக்கு ஒரு ஜாப் ஆஃபர் வந்திருக்கு சார் கம்மி சம்பளத்துக்குனா கண்டிப்பாக எடுத்துங்க அங்கே போய் உங்களுடைய உழைப்பு அதிகமானதுனால உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை வருகின்ற மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கொடுப்பாங்க நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும் நல்ல இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் வாழ்க்கையில ஒரு சிறப்பான வாழ்க்கை இந்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்கு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல வேலையில் இருக்கீங்க பிரச்சனை இருக்கு ஆஃபீஸில் டார்ச்சர் பண்ணுறாங்க நிறைய பாலிடிக்ஸ் பண்றாங்க சார் அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க அத அதை அனுபுவீங்க இல்ல அப்படின்னா பிரச்சனைகள் வரும் தேவையில்லாத சண்டைகள் நீங்க போடாதீங்க ஏன்னா நீங்கதான் தேவையில்லாத சண்டை போட்டீங்கன்னா வேலையை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழல் இருக்கு ஆனா ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல நான் வாழ்க்கைய வாழ்க்கிறேன் வாழ்ந்துக்கிறேன் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை ஏன்னா நிறைய கடகராசி என்பது ஒரே கம்பெனியில் நீண்டலாம் இருப்பீங்க அதனாலையும் சில பாதிப்புகள் இருக்குது அந்த மாதிரி இருக்கவங்க கொஞ்சம் கொஞ்ச நாள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க ஏன்னா முதல் மாதிரிலாம் நான் பேசினா எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுவாங்க சார் எங்கள் ஓனர் எங்கள் ஆஃபீஸில் எங்கள் மேனேஜரு அதெல்லாம் இருந்தது ஆனால் அஷ்டம சனியில் அது மாதிரிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க உங்களை எப்படா வெளில அனுப்புவாங்க தான் நினைப்பாங்க அதனால கொஞ்சம் கவனமாக இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அடுத்து முப்பத்தைந்து நாட்களுக்கு அதுக்கப்புறம் அந்த நிலம் மாறிடும் உங்களை யாரெல்லாம் டார்ச்சர் பண்ணுவாங்க அவங்களாம் வெளியேறி போயிடுவாங்க நீங்கள் அந்த ஆஃபீஸை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு அதே போல் வேலையை மாற்றத்துக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுத்து ட்ரை பண்ணுங்க நூற்றி நாள் கழிச்சு நம்ம வேலையை மாற்றம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுங்க அது உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளையும் நல்ல ஒரு பதவிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும் சில பேர் வெளிநாடுக்கெல்லாம் சில ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு இல்லை பணம் ஏதாவது செலவு பண்ணி பணம் வராம பணமும் ஆகி வேலையும் கிடைக்காம இப்போ ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க விரக்தியில இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து வர மார்ச்சுக்கு அப்புறம் நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் உண்டு சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு எதிர்காலம் காத்துட்டு இருக்கு அது சனி பகவான் குடுக்க தான் போறாரு சனி பகவான் போல பாத்தீங்கன்னா கொடுக்கக்கூடியவர் யாருமே கிடையாது அது சில நேரங்கள் நம்மளுக்கு கஷ்டத்தை தரும்போது நம்ம என்ன நினைக்கிறோம் ஐயோ நம்மளுக்கு அஷ்டம சைடில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது அப்படின்னு நினைக்கிறோம் ஆனா அதை உங்களுக்கு உங்க வாழ்க்கையே என்ன உங்களுடைய கெப்பாசிட்டி என்னன்னு இந்த அஷ்டமஸ்தானத்துல இந்த சனி எப்பவுமே தெரிய வச்சிருவா அது அந்த ராசியா இருந்தாலும் சரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கீங்க வருத்தப்படாம இருங்க யோசிக்காம இருங்க லைஃப் நல்லா தான் இருக்க போது நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களுக்கு அப்புறம் அதே போல நிறைய பேருக்கு வந்து அப்பாவா இருக்கீங்க அம்மாவா இருக்கீங்க என் பையனுக்கு ஒரு பொண்ணு பார்க்க முடியல என் பையனுக்கு ஒரு என் பொண்ணுக்கு ஒரு வரன் பார்க்க முடில அப்படியே இதை வரன் வந்தா கூட என்னால் செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமான்னு தெரியல அப்படின்னு ஒரு வருத்தப்படக்கூடிய நிலை கடகராசி என்பர்ல இருக்கக்கூடிய வயதானவர்கள் தாய்மார்களுக்கு அப்பா அம்மாக்களுக்கு கண்டிப்பா இருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கவங்க ரொம்ப வருத்தப்படாம கூலா இருங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு அந்த காலகட்டத்துக்கு அப்புறம் உங்க குழந்தைங்க நல்லா இருப்பாங்க நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை நல்லா சிறப்பா செய்வதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதே போல திருமணம் ஆகாதவர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க தப்பு ஒண்ணும் இல்லை எவ்வளவு நாள் வெயிட் பண்ணிட்டீங்க ஒரு நூத்தி முப்பத்தஞ்சு நாள் மட்டும் வெயிட் பண்ணிட்டேன் அடுத்த வரக்கூடிய சனி பயிற்சிக்கு அப்புறம் அதாவது மார்ச் இருபத்தொன்பதுக்கு அப்புறம் திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு உறுதியா உண்டு அந்த டைம்ல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு அதுக்கான முயற்சிகளை செய்வதற்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அதே போல திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது சண்டைகள் இருக்கு அதை பெருசாக்காதீங்க இப்ப இப்போ பிரிஞ்சு இருக்கீங்க இல்லை கணவன் விட்டுட்டு போயிட்டாரு இல்லை மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க அந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா அதை திருப்பி போய் சேரணும்னு இப்போ பேச்சுவார்த்தை எதுவும் நடக்குதா அதனால உங்களுக்கு தீராத அவமானங்கள் அதனால கோர்ட்டு கேஸு பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருங்க பிரச்சனை தான் இருக்குது மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்கீங்க குழந்தையை விட்டு பிரிஞ்சுருக்கீங்க கணவரை விட்டு பிரிஞ்சுருக்கீங்க அது இருக்குது இல்லைன்னு சொல்லுறேன் அது ஏதோ ஒரு கால சூழ்நிலை அது மாதிரி பிரித்து வைக்கும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் அதாவது மார்ச் இருபத்தொம்பதுக்கு அப்புறம் பேசுங்க அவங்களே திரும்பி வந்து பேசக்கூடிய நிலை கண்டிப்பாக வரும் ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது உங்களை சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டாங்க நீங்கள் யாரை வச்சு பேசுனாலும் உங்களோட நிலைப்பாடாக உங்களுக்கு புரியாது உங்களை அவமானப்படுத்தி தான் அனுப்புவாங்க அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறம் எதுக்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு அதே போல இந்த காலகட்டத்தில் இடம் விற்கிறது வாங்குறது அதெல்லாம் செய்து அவாய்ட் பண்ணுங்க இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது பிஸ்னஸ் இருக்கீங்க இப்போ எதுவும் புதுசாக எதுவும் ட்ரையே பண்ணாதீங்க ஆஸ் இன்வேர் கண்டிஷன்ல அப்படியே ரன் பண்ணுங்க எதுமே கடன் பிரச்சனை அதிகமா இருக்கு பிஸ்னஸ் இல்லை எதுவுமே நடக்க மாட்டீங்க சார் எல்லாம் இருக்கதான் செய்யுது இல்லைன்னு சொல்லவே இல்லை அது அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் அப்படித்தான் இருக்கும் அதுக்கப்புறம் நீங்க அதுக்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு ஏன்னா இந்த டைம்ல நீங்க என்ன செஞ்சாலும் ஒரு தடைகள் இருக்கும் ஒரு தாமதம் இருக்கும் நம்ம போன வருஷம் எல்லாம் பண்ணமே அது இந்த வருஷம் எல்லாம் பண்ணமே நல்லா நடந்துச்சு இப்ப மட்டும் நடக்க மாட்டேங்குது நம்ம மேல ஏதோ குறையோ நம்ம பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி செய்யலையோ அப்படின்னா யோசனை தோணும் ஆனா அதெல்லாம் யோசிக்காம கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய தொழிலில் வெற்றி பெற போகிறீங்க உங்களுடைய கடன் அளவு வருகின்ற நூற்றி முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் குறைய போகுது சிறப்பாக ஒரு தொழிலை செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அடுத்தடுத்த தொழில் செய்வதற்கான வாய்ப்புலாம் வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் நிறைய கிடைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரும் ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும்போது எல்லாமே தடைபட்டுருக்கு பணம் வரல சார் கடன் ஆயிடுச்சு எங்கே வர வேண்டிய பணமே வரலை எவ்வளோ பிரச்சனை நெருக்கடில்ல இருக்கீங்க அது இருக்க தான் செய்யும் ஆனால் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணிட்டு கண்டிப்பாக வெளில வந்துடலாம் நல்ல முன்னேற்றங்கள் வரும் அதே மாதிரி இடம் வாங்குறது வீடு வாங்குறதுலாம் இப்போ இப்ப எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க தப்பான ஒரு இடத்த வாங்குவீங்க தப்பான ஒரு வீடு வாங்குவீங்க உங்களுடைய பிளானிங் தப்பா இருக்கும் தேவையில்லாம வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் இல்ல வாங்கினதுக்கு அப்புறம் ஏதாவது வேற ஊருக்கு மாறுறது வெளிநாடு வாய்ப்புகள் வருது சூழ்நிலை எல்லாம் கண்டிப்பா நடக்கும் பொறுமையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இடம் விற்க முடியல வீடு விக்க முடியல இருக்கு இல்லைன்னு சொல்ல அந்த இடம் விற்காதனால என் பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல வீடு விக்காதனால என் பையனை படிக்க வைக்க முடியல என் வீடு விற்காதனால வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கடன் பிரச்சனை குறையலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக வருகின்ற மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் இடம் வீடெல்லாம் விற்கும் அது வரைக்கும் நீங்கள் சிரமப்பட்டு தான் ஆகணும் ஏதாவது இன்ட்ரெஸ்ட் கட்டுறீங்க லோன் கட்டுறீங்கன்னா அது கட்டி தான் ஆகணும் வேறு வழியில் அதையும் கட்ட முடியாமல் இருக்குன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்த மார்ச்க்கு அப்புறம் வரைக்கும் தள்ளி போடுங்க கண்டிப்பா உங்களுடைய வீடு இடம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல நல்ல காசு வரும் இப்போ வித்தீங்கன்னா கம்மி விலை கூட விற்க வேண்டிய சூழ்நிலை வரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் அது அந்த அந்த விஷயங்கள் உங்களுக்கு பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கடகராசி அன்பளுக்கு கண்டிப்பா தான் போது மொத்தத்துல அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் புதிய விஷயங்கள் வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய புதிய விஷயங்கள் செய்யாமல் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு சிறப்பு கடக கடகராசி என்பர்களுக்கு சனி பகவான் எட்டாம் இடத்துல இருக்கிறாரு காலப்புருஷனுக்கு பதினோராம் இடத்துல இருந்தாலும் இந்த கடக கடகராசி என்பர்களுக்கு அஷ்டமாதிபதி என்ற சொல்லக்கூடிய அந்த எட்டாம் இடம் எட்டாம் இடம்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு மனசுல ஒரு பதட்டம் அதாவது ஒரு பயம் கலந்த என்ன நடந்துருமோ அடுத்து என்ன நமக்கு நடக்க போகுதோ நம்ம இன்னும் என்னென்ன சந்திக்க வேண்டியது இருக்கோ அப்படின்னு இருப்பாங்க சில பேர் பாத்தீங்கன்னா இன்னமே என்ன இழக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருப்பாங்க அந்த மாதிரியா அந்த எட்டாம் இடம் மிகப்பெரிய ஒரு மன வேதனையையும் சில பேருக்கு பாத்தீங்கன்னா மரண பயத்தை கூட உண்டான ஒரு பாவகமாக தான் இருக்கு ஆனாலும் இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்னன்னா திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் வாய்ப்புகள் திடீர் பண வருவாய்கள் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த எட்டாம் இடம் அதனால கடக ராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் எதற்குமே சலிக்காதவர்கள் எது வந்தாலும் நான் சமாளிச்சுடுவேன் அப்படின்ற மாதிரியான ஏன்னா இவர்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க

செய்யக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பீங்க அந்த மாதிரி டெய்லி எவ்வளவு ஒரு ப்ராப்ளம்ஸ் கொடுத்தாலும் அதை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு திறமை மிக்கவர்கள் நீங்க கடகராசி என்பவர்கள் அப்படி இருக்கும் உங்களுக்கு சனி பகவான் ஏதாவது செய்ய போறாரா எதுவுமே செய்ய மாட்டார் கவலையப்படாதீங்க ஏன்னா இந்த நேரத்துல இந்த அடுத்து வரக்கூடிய அந்த நான்கரை மாதங்கள் அந்த சனியினுடைய பார்வை மட்டும் தான் செயல்பட போகுது ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்ற போது இந்த சனி பகவான் இரண்டரை வருடங்கள் இருக்கும் போது அந்த இரண்டரை வருடத்துல அவர் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத நம்மளுடைய தசா புத்தி அங்க செயல்பட போகுது ஏன்னா நம்மளுடைய தசா புத்தி தான் அங்க தலைமை ஏற்று சொல்ல போகுது இப்ப நம்ம ஒரு ஆபீஸ்லயே வேலை பார்க்கிறோம் இல்ல ஒரு தொழில்ல இருக்கிறோம் அப்படின்னா நமக்குன்னு நம்ம என்ன செய்யணும்ன்றத இப்ப தொழில் செய்யறீங்கன்னா நீங்க ஓனரா இருக்கலாம் ஆனா அந்த ஓனர் செய்யக்கூடிய வேலைகளை மற்றவங்கதான் அந்த சொல்லக்கூடிய வேலையில மற்றவங்கதான் செய்வாங்க அதே தான் உங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடியது இந்த கோச்சார கிரகங்களுக்கு தலைமை ஏற்று நடத்தக்கூடியது உங்களுடைய தசா புத்திகள் அப்படி இருக்கும்போது இந்த கடகராசி என்பர்கள் பயப்படவே வேண்டாம் உங்களுடைய அந்த சனி பகவானுடைய நிவர்த்தி காலத்துல அந்த வக்ர நிவர்த்தி காலத்துல பாத்தீங்கன்னா இந்த நான்கரை மாதத்துல அவருடைய பார்வை மட்டுமே செயல்பட போகுது பார்வை எங்கெங்கெல்லாம் படுது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சனி பகவானுடைய பார்வை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் இடமான மேஷ ராசியில இருக்கு அடுத்து இரண்டாம் இடமான குடும்ப ஸ்தானத்துல படுது அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான ஐந்தாம் இடத்துல பார்வைப்படுது எப்படி ஒரு நல்ல நல்ல குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார் அடுத்து கர்மஸ்தானமான அந்த தொழில் ஸ்தானத்தையும் பார்க்கிறார் அந்த சனி பகவான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி இருந்தே இந்த கடகராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு அஷ்டம சனியின் தொல்லை தீர்ந்தது இனிமேல் நீங்க பயப்பட வேண்டாம் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலுமே தாராளமாக நூறு சதவீதம் ஒரு தன்னம்பிக்கையோடையும் ஒரு நல்ல ஒரு மனத்தோடையும் அதாவது இது நாள் வரைக்கும் செஞ்சு இருப்பீங்க ஏதோ ஒரு பயம் உங்களை உள் மனசுல இருந்து ஆட்டிக்கிட்டே இருக்கும் நம்ம தப்பா செய்யறோம் தப்பா செய்யறோம் உனக்கு நேரமே சரியில்லை இப்படின்னு நம்மளை போட்டு ஆட்டிட்டே இருக்கோம் நம்ம சும்மா இருந்தாலும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க சும்மா இருக்க மாட்டாங்க உனக்கு நீ இப்ப போய் செய்வியா கடக ஆச்சே நீ க அஷ்டமசனி ஆச்சே உனக்கு சனிபவம்

போறாரு ஏன்னா உங்களை வழி செல்பவரே இப்போ சனி பகவான் இந்த வக்ர நிவர்த்தியில இருந்து அவர் எட்டாம் மடத்துல இருந்தாலும் பயப்படவே பயப்படாதீங்க நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பார்வையாக தான் இருக்கு அதனால தொழில் முன்னேற்றங்கள் குடும்ப ரீதியாக முன்னேற்றங்கள் அடுத்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் ரீதியான ஒரு முன்னேற்றங்கள் எல்லாமே உண்டு உருவாவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும் நிறைய பேருக்கு வேலை இழந்துருச்சேன்னு கவலைப்படாதீங்க சில பேருக்கு இந்த வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய காலத்துல வேலை இழப்புகள் ஏற்படும் ஏன்னா நல்ல முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கும் போது சில இழப்புகளை நம்ம சந்திச்சுதான் ஆகணும் அந்த இழப்புகள் இருந்தாலும் மீண்டும் உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்கு அதனால கவலையே பட வேண்டாம் நிரந்தர வருமானம் எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இருக்க போது இந்த கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் அன்பர்கள் இருக்கிறீங்க இந்த புனர்பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் ஆன்லைன் கேமிங் இந்த மாதிரியால நிதி இழப்புகளை நீங்க இழந்திருப்பீங்க அதே சமயத்துல ஒருத்தர்கிட்ட பணமாக கொடுத்தது அப்படியே உங்களுக்கு வராமலே இருந்திருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிறைய வருமான இழப்புகளை சந்தித்த இந்த புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் வருமானம் உயர்வதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது பூச நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே கணவன் பூச நட்சத்திரத்துல பெண்கள் பிறந்த பெண்களாக இருந்தால் கணவரை அடிமையாக வச்சிருப்பீங்க ஆண்களாக இருந்தால் பெண்களை அடிமையான மனைவியை அடிமையாக வச்சிருப்பீங்க அப்படி இந்த காலகட்டம் உங்களுக்கு குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் முழுமையாக ஓயக்கூடிய ஒரு நேரம் எப்ப பார்த்தாலும் சண்டை எப்ப பார்த்தாலும் ஒரு பிரச்சனை தான் சமாளிக்கிறது அப்படின்னு நினை நிலைக்கு போன இந்த பூச பூச நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த குடும்ப பிரச்சனைகள் இருந்து ஒரு புயல் அடிச்சு ஓயக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது அடுத்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் புதனுடைய நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம் மிகவும் திறமசாலிகள் உங்களுக்கு உண்டான திறமைகள் இப்போ வரவேற்கப்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நீங்களே சுயமாக எல்லாமே செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கடக நட்சத்திர கடகராசியில இருக்கக்கூடிய இந்த ஆயில்ய நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த கடக கடகராசியில பிறக்கக்கூடிய அந்த பெண்கள் பொதுவாக நம்ம சொல்லணும்னா இந்த காலகட்டம் நீங்க இழந்த இழப்புகளை மீண்டும் தயார்படுத்துவதற்குண்டான ஒரு நேரம் எதாவது எல்லாம் எழுந்தீங்களோ சொத்தை எழுந்தீங்கன்னா சொத்தை வாங்கக்கூடிய ஒரு நேரம் குடும்பத்தை எழுந்திருக்கிறீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக நிறைய ஒரு விஷயங்களை செய்யக்கூடிய நீங்களும் முன்னின்று செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கணவருக்கு வருமானம் போச்சு அதை பத்தி கவலைப்படாம நான் உங்களுக்காக பக்கபலமாக இருந்து காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் தான் அதுதான் அந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல இரண்டாம் பார்வையாக பார்க்க போறார் குடும்பத்திற்காக நீங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் ஒரு நல்ல வளர்ச்சியை இருக்க இந்த இந்த கடக ராசியில பிறந்த பெண்களுக்கு தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த ராசி பெண்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம் நான் முதலியே சொன்ன மாதிரி இந்த கோச்சார கிரகங்களுக்கு தலைமை ஏற்று நடத்துவது உங்களுடைய தசாபுத்தி கிரகங்களே அந்த தசாபுத்தி கிரகங்களினுடைய பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்ன கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்